அன்பார்ந்த மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Karthik Pillai and welcome to the K T V. ஒரு எட்டாவது படிக்கக்கூடிய குழந்தை பூ படைஞ்சிட்டாங்க அப்படிங்கிறதுனால அந்த குழந்தைய ஸ்கூலுக்கு உள்ளே அனுமதிக்காமல் வெளியே ஸ்டெப்பில் உட்கார வச்சு எக்ஸாம் எழுத வச்சுருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு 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 தரப்பும், இன்னொரு தரப்பு பார்த்தீங்கன்னா அந்த பெண் குழந்தை வந்து அருந்ததி சமூகத்தை சேர்ந்த ஒரு பெண் குழந்தை, ஸோ இதில் வந்து தீண்டாமை காரணமாக இப்படி உட்கார வச்சுட்டாங்க அப்படின்னு இன்னொரு பார்வையும் வந்து வெளியே வந்துட்டுருக்கு இந்த ஒரு சம்பவத்தின் தொடர்ச்சியாக மக்களே. ஆனால் என்ன டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் இந்த பதிவில். கோவை மாவட்டம் கிணத்துக்கடவு பக்கத்தில் இருக்கக்கூடிய செங்குட்டைப்பாளையம் அப்படிங்கிற ஏரியாவில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் பள்ளி. அந்த தனியார் பள்ளி எயித்து படிச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு பெண் குழந்தை. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா மக்களே, இதில் வந்து ஏகப்பட்ட கான்ஸ்பிரசி கொண்டு வராங்க அப்படின்னு சொல்லலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நடந்துச்சு அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். அதாவது ஏப்ரல் ஐந்தாம் தேதி, அதாவது எல்லாருக்குமே தெரியும் நமக்கு வந்து கடந்த ஏப்ரல் இப்போ ஏப்ரல் பத்து வரைக்கும் இன்றைய வரைக்குமே வந்து எக்ஸாம்ஸ் போயிட்டுருக்கு பசங்களுக்கு. ஸோ ஏப்ரல் அஞ்சாம் தேதி அன்னைக்கு அந்த குழந்தை வந்து பூப்படைகிறாங்க. அதற்கு பிறகு ஜென்ரலாகவே நம்ம தமிழகத்தை பொறுத்தளவுக்கு ஒரு பெண் குழந்தை வந்து பூப்படைஞ்சிட்டாங்க அப்படின்னா அந்த ஃபஸ்ட்டு மென்ஸ்ட்ரேஷன்ஸில் வந்து அந்த குழந்தை வெளியே விட மாட்டாங்க, ஆண்களை பார்க்க விட மாட்டாங்க, தனியாக வச்சுருப்பாங்க. வீட்டுக்குள்ளே இருந்தாலும் கூட வீட்டில் வந்து ஒரு ஷெட்டு மாதிரிலாம் வந்து கூரை கொட்டாய் மாதிரிலாம் வச்சு அதை வந்து அந்த உலக்கையெல்லாம் வச்சு ஒரு மாதிரி வைப்பாங்க. ஸோ அந்த பெண் குழந்தையை தனியாக வச்சிருப்பா வச்சிருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஐதீகத்தை ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு கஷ்டம் நம்ம நாட்டில் ரொம்பவே இருக்குன்னு சொல்லலாம். ஸோ இந்த அடிப்படையில் இப்போ ஸ்கூலுக்கு போகக்கூடிய குழந்தைகள் இருக்கும் பொழுது அந்த கஷ்டம் ஃபாலோ பண்ண முடியாது, அது எக்ஸாம்ஸ் வேறு போயிட்டுருக்கு அப்படிங்கிறதே பார்க்க முடிகின்றது. ஸோ என்னென்னா இந்த குழந்தையை ஸ்கூலுக்கு அனுப்பக்கூடாது அப்படிங்கிற ஒரு முடிவில் இருந்ததாக அந்த குழந்தையுடைய அப்பாவே வந்து ஓப்பனாக பேசுகிறார். அதற்கு பிறகு இது நடக்கிறது ஃபிஃப்த் ஆஃப் ஏப்ரல். அப்புறம் சிக்ஸ்த் ஆஃப் ஏப்ரல் அப்போ பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாங்க, இந்த மாதிரி குழந்தை பூ படைச்சிட்டாங்க அப்படிங்கிறப்போ. அப்போ நாங்கள் வீட்டிலே வச்சுக்க போகிறோம், எக்ஸாம் எழுத எக்ஸாம் எழுத விட மாட்டோம் அப்படிங்கிற ஒரு ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க பெற்றோர்கள். எடுக்கும் பொழுது அப்போ கிளாஸ் டீச்சர் சொல்கிறாங்க, இல்லை இல்லை நீங்கள் அப்படி பண்ணாதீங்க, ஃபைனல் எக்ஸாம் போயிட்டுருக்கு, இங்கே அனுப்புங்க, நாங்கள் பார்த்துக்குறோன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதற்கு பிறகு சரி நாங்கள் அனுப்பி விட்றோம் மிஸ், ஆனால் கொஞ்சம் தனியாக உட்கார வைங்க, ஏன்னா இன்ஃபெக்ஷன் ஆயிடும்னு சொல்லி சொன்னப்போ இந்த இந்த விஷயம் நான் முடிவெடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு பிரின்ஸிபல்கிட்ட பேச சொல்கிறாங்க. ஸோ அதற்கு பிறகு இது நடக்கிறது ஆறாம் தேதி ஏப்ரல். செவன்த் ஏப்ரல் அப்போது அந்த அந்த குழந்தையின் தாய் அந்த குழந்தையை கூட்டு ஸ்கூலுக்கே வராங்க. வந்து பிரின்ஸிபலை பார்க்குறாங்க. பார்த்துட்டு தனியாக உட்கார வைக்க சொல்கிறாங்க இந்த சமயத்தில். ஸோ அதற்கு பிறகு இந்த குழந்தை தனியாக உட்காந்து எக்ஸாம் எழுதுகிறாங்க. எங்கே உட்காந்தாங்கன்றது பெற்றோருக்கு தெரியாது, தெரியல, அப்போ அப்போ தெரியாமல் இருக்குது.
அதற்கு பிறகு அன்னைக்கு சோஷியல் எக்ஸாமினேஷன் முடிக்கிறாங்க. முடிச்சுட்டு வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போனால் கால் ரொம்ப வலிக்குதுன்னு சொல்கிறாங்க. இப்போ ஏன் வலிக்குதுன்னு கேட்கும் பொழுது, நான் வெளியே உட்காந்து எக்ஸாம் எழுதிக்கிட்டு இருந்தேன். எங்கே உட்காந்துருந்தீங்கன்னு ஸ்டெப்பில் உட்காந்துருந்தேன்னு சொல்கிறாங்க. ஏன் ஸ்டெப்பில் உட்கார வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யோசிக்கிறாங்க. Next day eighth of April அன்னைக்கு லீவ் போட்டுறாங்க அந்த பெண், அந்த அந்த மாணவி. நைன்த் ஆஃப் ஏப்ரல் அன்னைக்கு மறுபடியும் இந்த குழந்தை ஸ்கூலுக்கு போகிறாங்க. அதே மாதிரி அந்த கிளாஸ் ரூமுக்கு வெளியே ஒரு ஸ்டெப்ஸ் இருக்குது. அந்த ஸ்டெப்பில் உட்காந்து எக்ஸாம் எழுதிட்டு இருக்காங்க, சயின்ஸ் எக்ஸாம் எழுதிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் இந்த குழந்தையுடைய அம்மாவும் உறவினர் பெண்ணும் வராங்க. வரும்பொழுதே பர்பஸாக வீடியோ எடுத்துகிட்டு வர மாதிரி தான் இந்த இந்த வீடியோ பார்த்தா தெரியுது. வீடியோ எடுத்துகிட்டு வராங்க, நேராக கேமரா கொண்டு வராங்க. அந்த குழந்தை கேட்குறாங்க, ஏன் வெளியே உட்காந்துட்ருக்கு அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை இல்லை மிஸ் தான் சொன்னாங்கன்னு சொல்கிறாங்க. எந்த மிஸ்ஸு அப்படின்னு கேட்குறாங்க. பிரின்சிபல் சொன்னாங்கன்னு சொல்கிறாங்க. கிளாஸ் மிஸ் ஒன்றும் சொல்லியா அப்படிங்கிறாங்க. இல்லை கிளாஸ் மிஸ் உள்ளே உட்கார சொன்னாங்க, ஆனால் பிரின்சிபல் தான் வெளியே உட்கார சொன்னாங்கன்ற மாதிரி அந்த குழந்தை சொல்கிற மாதிரி வீடியோ வந்து அது வெளியே வருது. இது ஒரு ஒன்றரை நிமிஷம் வீடியோ மக்களே. அதற்கு பிறகு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி பெருசாக வந்து இங்கே ஒரு எதுவுமே இல்லை. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்த குழந்தையை இப்படி வெளியே உட்கார்ந்து எக்ஸாம் எழுத வச்சுருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சென்று புகாராக கொடுக்கிறார்கள். சப்கலெக்டர் ஆஃபீஸில் கொடுக்குறாங்க. இதை கொடுத்துருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த குழந்தையுடைய தாத்தா. இப்போ அந்த குழந்தையோட தாத்தா வந்து இந்த புகாரை கொடுத்துட்டு வெளியே வந்து என்ன பேட்டி கொடுக்குறாருன்னு லாஸ்ட்டாக அவங்க சொல்கிற மக்கள். ஏன்னா அந்த பேட்டியில் வந்து நிறைய உடன்பாடு இல்லாத விஷயங்கள்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். என்னென்னு பார்க்கலாம். அதற்கு பிறகு இந்த விஷயம் எஸ்கலேட் ஆகுது. எஸ்கலேட் ஆனதுக்கு பிறகு ஏஎஸ்பி சிருஷ்டி சிங் அவர்கள் வந்து இதை விசாரிப்பதற்கு ஃபஸ்ட்டு வராங்க. ஆஸ் அ போலீஸாக உள்ளே வராங்க. உள்ளே வந்து என்னென்னு விசாரிக்கிறாங்க. அப்போ என்ன சொல்லப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பெண்ணுடைய தாய், இந்த இந்த மாணவியுடைய தாய் தான் ஃபஸ்ட்டு ரெக்வஸ்ட் பண்ணிருக்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் தனியாக உட்கார சொன்னோம், இப்படி டோட்டலாக வெளியே உட்கார சொல்லி நாங்கள் சொல்லலை. தனியாக உட்காரதுன்னா மற்றவங்க கூட மிங்கிள் ஆகாமல் பசங்க கூட கூட உட்காராமல் தனியாக உட்காரதை நாங்கள் சொல்லியிருந்தோம். ஆனால் இப்படி ஒரு டேபிள் சேர் கூட கொடுக்காம இப்படி உட்கார வச்சுருந்துருக்காங்க, அது ரொம்ப வருத்தமாக இருக்குது அப்படிங்கிற விஷயத்த அவங்க அப்பா சொல்கிறார். எங்களுக்கு வந்து மேனேஜ்மெண்ட் மேலே வந்து ஒரு கோவம் கிடையாது, வருத்தம் தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறார். அதற்கு பிறகு ஃபஸ்ட்டு புகார் கொடுக்கல, அப்புறம் புகார் கொடுக்க சொல்கிறாங்க, தென் புகார் கொடுக்குறாருன்னு சொல்கிறாங்க, கொடுத்துருக்காருன்னு சொல்கிறாங்க. ஸோ அதற்கு பிறகு இதில் அடுத்த கேள்வி என்னென்னா, ஸ்கூல்கிட்ட வந்து விசாரிக்கிறாங்க காவல்துறை. அப்போ ஸ்கூல் சொல்கிறாங்க, தனியாக அப்படின்னு எல்லா குழந்தையும் உள்ளே உட்கார வச்சுட்டு இவளை மட்டும் வெளியே உட்கார வைக்கல. இந்த ஸ்கூலுக்கு பார்த்தீங்கன்னா எக்ஸாம் எழுதும் பொழுது காப்பி அடிக்காமல் இருக்க தனித்தனியாக உட்கார வச்சு நாங்கள் பழக்கப்படுத்தியிருக்கோம். அதன் அடிப்படையில் அவங்க ஸ்டேஜ் இருக்குது, அந்த ஸ்டேஜில் ஒரு இருபத்தஞ்சி பேர் மேலே பெண்கள் உட்காந்து எக்ஸாம் எழுதிட்டு இருக்கிறாங்க. எல்லாரும் ஓர தள்ளி தள்ளி உட்காந்து எக்ஸாம் எழுதிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி தள்ளி தள்ளி உட்கார மாதிரி தான் இந்த பொண்ணையும் உட்கார வச்சிருக்கிறாங்க ஸ்டெப்பில் அப்படின்ற விஷயத்தை ப விஷயத்தை வெளியிடுறாங்க. ஆனால் இந்த குழந்தை மட்டும் ஸ்டெப்பில் உட்காந்துருக்க மாதிரி தான் அந்த வீடியோ வெளியாகிருக்கு. அப்போது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவங்க தாத்தா என்ன சொல்கிறாருன்னா, இது வந்து அவர் வந்து ஒரு கட்சியில் வந்து இருக்கிறாரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, இது வந்து தீண்டாமை செயல், நாங்கள் வந்து அருந்ததியினர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் அப்படிங்கிறதுனாலயே இந்த மாதிரி எங்களுடைய பேத்தியை வெளியே உட்கார வச்சு எக்ஸாம் எழுத வச்சுருக்கிறாங்க. ஸோ இதை வந்து நாங்கள் சும்மா விட மாட்டோம், நடவடிக்கை எடுக்கணும், அப்படி எடுக்கலைன்னா நாங்கள் வந்து போராட்டம் பண்ணுவோன்ற மாதிரி அவர் வந்து வெளியே வந்து பேசுகிறார் மக்களே. இதை வந்து ஏற்றுக்கக்கூடிய விஷயமாக இல்லை. ஏனென்றால் ஒரு அருந்ததியினர் சமூகத்தை சேர்ந்த ஒரு மாணவி தீண்டாமையை வந்து அந்த பள்ளி ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி இவர் சொல்கிறாருனால் இது உண்மையாக இருக்குன்னு வச்சுக்கலாமே. இது உண்மையாக இருந்திருந்ததுனால் ஆறாம் தேதி அன்னைக்கு ஸ்கூல் டீச்சருக்கு வந்து ஃபோன் போட்டு பேசும்பொழுது இவங்க ஃபஸ்ட் சொல்கிற விஷயம், இவங்க அப்பாவே என்ன சொல்கிறாருன்னா, நம்ம குடும்பத்தில் வந்து பெண் வயசுக்கு வந்துட்டால் வெளியே அனுப்ப மாட்டோம், வீட்டிலே வச்சுருப்போம்னு சொல்கிறாங்க. அப்படி தீண்டாமை பார்க்கக்கூடிய ஒரு பள்ளியாக இது இருக்குமே ஆனால், அப்படி அந்த குழந்தைய நீங்கள் இல்லை இல்லை எக்ஸாம் போயிட்டுருக்கு, ஃபைனல் எக்ஸாம் போயிட்டுருக்கு, வருஷம் பூரா படித்ததெல்லாம் வேஸ்ட்டாக போயிடும், நீங்கள் வந்து ஸ்கூலுக்கு அனுப்புங்க, நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படிங்கிற வார்த்தை ஏன் சொல்ல வேண்டும் அப்படிங்கிற முதல் கேள்வி இருக்குது. ரெண்டாவது கேள்வி, இவங்க போய் நெக்ஸ்ட் டே பிரின்ஸ்பாலை மீட் பண்ணுறாங்க. மீட் பண்ணும்பொழுது இவங்க ரெக்வஸ்ட் வைக்கிறாங்க, தனியாக உட்கார வைங்க அப்படிங்கிறாங்க. இப்போ தனியாக உட்கார வச்சது டோட்டலாக தனிமைப்படுத்தி உட்கார வச்சுட்டாங்களா, இல்லை இதை வந்து எந் எந்த ஆஸ்பெக்டில் இதை புரிஞ்சுக்கிறாங்க அப்படிங்கிற சப்ஜெக்டிவான விஷயமாக தான் நீங்கள் பார்க்க முடிகின்றது. ஸ்டெப்ஸில் உட்கார வச்சுருக்கிறாங்க. இப்போ ஆஸ் பர் ஏஎஸ்பி ரிப்போர்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, ஸ்டெப்ஸில் அப்படிங்கிறத இவங்க இந்த பெண்ணை மட்டும் ஒட்டுமொத்த பள்ளிக்கூடத்தையும் கிளாஸ் ரூமில் உட்கார வச்சு இவங்களை மட்டும் வெளியே உட்கார வைக்கல அப்படிங்கிறாங்க. அங்கே ஒரு ஸ்டேஜ் இருக்குது, அங்கே ஒரு டயஸ் இருக்குது, அங்கே ஒரு இருபது பேர் உட்காந்து எக்ஸாம் எழுதிட்டு இருக்கிறாங்க தனித்தனியாக. ஸோ வெளியே எக்ஸாம் எழுதும் பொழுது வெளியே வந்து பார்த்தா வெளியேயும் பசங்க சில்ட்ரன் உட்காந்து எக்ஸாம் எழுதிட்டு இருந்திருக்கிறாங்க. அந்த மாதிரி தான் இந்த பொண்ணு எழுத வச்சுருக்கிறாங்க அப்படிங்கிற ரிப்போர்ட்டையும் கொடுக்குறாங்க. ஸோ இதில் வந்து சப்ஜெக்டிவாக எப்படி இதை அணுகிறாங்க, எப்படி எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து மட்டும்தான் இது இருக்கிறது அப்படிங்கிறது புரிகிறது. பட் அவங்க தாத்தா சொல்கிற மாதிரி இது தீண்டாமை, இது வந்து அருந்ததியினர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் அப்படிங்கிறதுனால மட்டும் இப்படி உட்கார வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் ஏற்றுக்க முடியாத ஒரு வாதமாக தெரிகிறது மக்களே. ஏன்னால் அப்படி இருந்தால் ஏழாம் தேதி அன்னைக்கு பிரின்ஸ்பால்கிட்ட கூட்டும் போகும்பொழுது பிரின்ஸ்பால்கிட்ட கூட்டு போய் சொல்கிறாங்க, இந்த மாதிரி விஷயம் சொல்கிறாங்க, அம்மா சொல்கிறாங்கன்னா அந்த சமயத்தில் என்ன பண்ணியிருந்துருக்கலாம், ஒரு வேளை தீண்டாமையை பார்க்கக்கூடிய பள்ளியாக இருந்து இருக்கேன்னு சொல்லியிருப்பாங்க, என்ன சொல்லியிருப்பாங்கன்னா நீங்கள் கூட்டு போய் சொல்லியிருந்திருப்பாங்க. கூட்டு போன்னு சொல்லலை, இல்லைங்க நாங்கள் பார்த்துக்குறோம், எக்ஸாம் எழுதிட்டோம் பொண்ணு, ஏன்னா ஃபைனல் எக்ஸாம் அப்படின்னு அவங்க வற்புறுத்தி எக்ஸாம் படிப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்து எழுத வைக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது இந்த தீண்டாமை அப்படிங்கிற வார்த்தையும் தலித் சமூகத்தை சேர்ந்த மாணவி அப்படிங்கிற விஷயத்தையும் இன்றைக்கி நேஷ்னல் மீடியா வரைக்கும் இந்த மாதிரி ஆஸ்பெக்டில் இந்த மாதிரி நேரட்டிவ் செட் பண்ணி பேசுகிறாங்க அப்படிங்கிறது வருத்தமாக இருக்கிறது மக்களே. ஸோ உள்ளபடியே இந்த நேரட்டிவ் அப்படி செட் பண்ணுறதுன்றது ஏற்றுக்க முடியாத நேரட்டிவாக இருக்கிறது. மற்றபடி விசாரணை இன்னும் போயிட்டுருக்கு, முழு விசாரணை முடியல. முழு விசாரணை முடிஞ்சாதான் இந்த ஸ்டெப்பில் உட்காரதுக்கு யார் ப்ரிஸ்கிரைப் பண்ணுறது, அதை பண்ணாங்க டீச்சராக பிரின்சிபாலானா பிரின்சிபால்னு சொல்கிறாங்க, அந்த பொண்ணு சொல்கிறாங்க. அப்போது இதில் வந்து டிஸ்கம்ஃபர்ட்டாக இருக்குது, எனக்கு உட்கார முடியல, கால்லாம் வலிக்குது அப்படிங்கிறத அடுத்த நாள் போய் அந்த பொண்ணு குழந்தை போய் சொன்னாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா ஏழாம் தேதி அன்றைக்கி அந்த குழந்தை சொல்கிறாங்க கால் வலிக்குது நைட்டு அப்படிங்கிறாங்க. எட்டாம் தேதி அந்த குழந்தை ஸ்கூலுக்கு போகலை. ஒன்பதாம் தேதி மறுபடியும் எக்ஸாம் எழுத போகும்பொழுது எனக்கு கால் ரொம்ப வலிச்சது மிஸ், அங்கே உட்காரும் பொழுது வேறு அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணித்தாங்க கேட்டாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அப்படி கேட்டிருந்து அவங்க பண்ணாமல் இருந்திருந்தாங்கன்னா அது ஸ்கூல் பக்கம் கண்டிப்பாக ஒரு தவறு, இது மிகப்பெரிய தவறாக பார்க்கணும். எல்லாம் இல்லை இல்லை நீங்கள் தான் உட்காரணும், உங்களுக்கு பெஞ்ச் தான் இல்லைன்னு சொல்லியிருந்தாங்கன்னா அப்போ இந்த தாத்தா சொல்கிற மாதிரி தீண்டாமை எல்லாம் அவங்க வருதும், இல்லை இந்த மாதிரி ஒதுக்கியிருக்காங்கன்ற சொல்லலாம். பட் அது கேட்டாங்களா அப்படிங்கிற தகவல் நமக்கு இன்னும் வெளியாகலை மக்களே. ஆனால் இந்த விஷயத்தை பொறுத்தளவுக்கு இந்த மாதிரியான நேரட்டிவ் செட் பண்ணி தலித் சமூகத்தைச் சேர்ந்த ஒரு மாணவி தீண்டாமை காரணமாக இப்படி ஒதுக்கி உட்கார வச்சிருக்கிறாங்க, பூப்படைந்ததின் காரணமாக அப்படிங்கிற நேரட்டிவ் எல்லாம் நேஷ்னல் மீடியாஸ் இப்படி போடுறாங்க அப்படிங்கிறது வருத்தமாகவே இருக்கின்றது. ஆனால் அன்பில் மகேஷ் அவர்கள் இதுக்கு முற்றுப்புள்ளி என்ன வச்சிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, உங்களை உங்களை வந்து ஒதுக்கி உட்கார வைக்கலாமா, நீங்கள் ஒதுங்கிலாம் இல்லை, நாங்கள் உங்க கூட இருக்கிறோம், நாங்கள் கூட உட்காந்துருக்கோம் அப்படிலாம் வந்து ஒரு குழந்தைய ஒதுக்கி உட்கார வைக்க நாங்கள் விட்டுற மாட்டோம் அப்படின்னு அவர் அறிக்கையை கொடுத்து இந்த நேரட்டிவ்க்கு முற்றுப்புள்ளி வச்சிருக்காருன்னு சொல்லலாம் மக்களே. அது வந்து உன் உள்ளபடியே ஒரு பிரில்லியண்டான மூவ்னு சொல்லலாம். அடுத்தது இந்த இம்மீடியட்டாக அந்த பள்ளியுடைய தாளாளர் என்ன பண்ணியிருக்காருனால் அந்த பள்ளியுடைய பிரின்சிபலான ஆனந்தி அப்படிங்கிறவங்கள சஸ்பெண்ட் பண்ணியிருக்கார். சஸ்பெண்ட் பண்ணி இந்த விசாரணை முடியும் வரை அவங்க வந்து பணியிடை நீக்கம் பண்ண வச்சுருக்கிறாங்க. ஸோ இந்த பணியிடை நீக்கம் அப்படிங்கிறதும் உள்ளபடியே ஒரு நல்ல மூவ்னு சொல்லலாம் மக்களே. இப்போ இந்த விசாரணை முடிய வேண்டும். கலெக்டர் ரிப்போர்ட் கேட்டிருக்காரு. So C E O report C E O office report எடுக்கிறதுக்காக வந்து வராங்க. ஸோ சிஇஓ ஆஃபீஸ் ஒரு பக்கம் வந்து விசாரணை நடத்துகிறாங்க, ஏஎஸ் விசாரணை நடத்திருக்கிறாங்க. அனைத்து விசாரணையும் முடிந்த பிறகு கலெக்டர் ஆஃபீஸில் வந்து அந்த ரிப்போர்ட் போகும். ரிப்போர்ட் போனதுக்கு பிறகு இந்த வெளியே உட்கார வச்சதில் எந்த விதமான இன்டென்ஷனும் இருக்குதா, இல்லை இன்டென்ஷன்ஸ் இல்லையா, எதர்ச்சியாக உட்கார வச்சுட்டாங்களா, அடுத்த நாள் இந்த குழந்தை போயிட்டு நான் முந்தா நாள் நான் உட்காந்தேன்னா கால்வலி வந்து போச்சு எனக்கு அப்படிங்கிற தகவலை சொன்னாங்களா, இது எல்லாமே அப்போ தான் வெளியாகும் மக்களே. அது வெளியாகும் வரையில் இதை வந்து ஒரு ஜாதி ரீதியான ஒரு பிரச்சனையாக பார்க்க வேண்டாம் அப்படிங்கிறதை இங்கே வந்து வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன் மக்களே. ஜாதி ரீதியாக பிரச்சனையை பார்த்து பார்த்து ஒரு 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 சம்பவத்துக்கு பின்னாடியும் ஒரு நேரட்டிவை செட் பண்ணி ஒரு ஒரு கேஸ்டிசம் விஷயத்தை செட் பண்ணி இதன் மூலிமா அந்த குழந்தையோட படிப்பை வீணாக்கிட வேண்டான்றதான் இங்கே தலைமையான கோரிக்கையை முன்வைக்க ஆசைப்படுறோம். ஏன்னா அந்த குழந்தையுடைய கையெழுத்து எடுத்து காட்டுறாங்க, அவ்வளோ நல்லா இருக்குது கர்சிவ் ரைட்டிங், மணிமணியாக இருக்குது அந்த கையெழுத்து.
ஸோ நல்லா படிக்கக்கூடிய குழந்தையாக இருக்குமே ஆனால் இதுக்கு ஒரு கேஸ்டிசம் செட் பண்ணி கேஸ்ட் ரீதியாக வந்து ஒரு சாயத்தை ஒன்று பூசி இப்படி தான் அந்த குழந்தைய பண்ணிட்டாங்கன்னு சொல்லி இதன் மூலியமாக அந்த குழந்தை ஸ்கூலில் படிக்க முடியாமல் போகிற நிலைமை ஏற்பட்டு இது வேறு ஸ்கூலில் சேர்த்துக்க முடியாமல் போய் மறுபடியும் போய் கவர்மெண்ட் ஸ்கூலில் போய் சேர்த்து அந்த குழந்தையோட படிப்பை வீணாக்கிட வேண்டாம் அப்படிங்கிறத ஒரு கோரிக்கையை நான் முன்வைக்க ஆசைப்பட்றேன் அந்த பெற்றவங்கக்கிட்டேயும் அந்த தாத்தா கிட்டேயும். இந்த விசாரணை ஃபுல்லாக முடியட்டும். முடிந்ததுக்கு அப்புறம் இது நிச்சயமாக கேஸ்ட் ரீதியான ஒரு பிரிவினை பண்ணுறதுக்கு இந்த குழந்தை உட்கார வச்சதா தெரியல. இந்த இந்த இடத்துல ஏன் உட்கார வச்சுட்டாங்க அப்படிங்கிறதா அவங்க வருத்தமாக இருக்கின்றது. ஒரு சேர் டேபிள் கொடுத்துருக்கலான்னு சொல்கிறாங்க. சேர் டேபிள் கொடுத்து இந்த குழந்தை உட்கார முடியாமல் டிஸ்கம்ஃபர்ட்டாக இருந்துச்சுன்னு ஃபீல் பண்ணாங்களா, இல்லை கால் வலி அப்படிங்கிறத சொல்லி அவங்க உட்கார சொன்னாங்களா அப்படி அப்படிங்கிறதுலாம் விசாரணையில் வர வேண்டிய விஷயம். மக்களே, என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.